மீண்டும் ஒரு முறை எல்லாத்தையும் அன்போடு வரவேற்றுக்கிறேன். உங்க எல்லாத்தையும் இங்கே பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. நம்ம சமுதாயத்துக்கோசரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ இவ்வளோ நேரம் ஒதுக்கி உங்களோட பணத்தெல்லாம் செலவு பண்ணி இங்கே சமுதாயத்துக்கோசரம் வந்திருக்கீங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது எல்லாத்தையும் பார்க்குறப்ப. இப்போ என்னை பற்றி நான் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக என்னை பற்றி சொல்லிக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு சிம்பிளாக ஒரு அறிமுகம் கொடுத்துறேன், என்னோட இன்ட்ரோ கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் ஃபர்தராக இப்போ நம்ம வந்துட்டு நம்ம சமுதாயம் எப்படி எப்பேற்பட்ட சமுதாயம், இந்த யாதவம் செய்வோம் இயக்கம் ஏன் என்ன நோக்கத்தில் ஆரம்பித்தோம், இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அடுத்து என்னதான் நம்ம அடுத்த கட்ட நகர்வுகள், நம்மளோட நகர்வுகள்லாம் என்னென்ன, அடுத்து எந்த மாதிரி திட்டங்கள்லாம் பண்ணி நம்ம இலக்கு அடைய போகிறோம், நம்ம எப்படி நம்ம சமுதாயம் எழுச்சி பெறப்போகுதுன்ற ஒரு டீட்டெயிலாக வந்துட்டு இப்போ பேசலான்ட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் வந்து கார்த்திகேயன். என்னோடய பேர். என்னோடய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா மானாமதுரை, சிவகங்கை மாவட்டம். நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு சமுதாய பற்று வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா அப்பா கிட்ட வந்து எல்லா சமுதாய ரீதியாக நிறைய மக்கள் டெய்லி வந்து போயிட்டு இருப்பாங்க. அப்பா ஒரு பெரிய அரசியல் தலைவரோட, நம்ம சமுதாய தலைவரோட பயணம் பண்ணவர். நிறைய சமுதாய ரீதியாக நிறைய பேசிகிட்டு இருக்கும்போது நானும் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். நிறைய விஷயத்தை கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படியே டெய்லி பார்த்துட்டே இருப்பேன். பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ளேயும் அந்த ஒரு சமுதாய அந்த பற்று, ஒரு பற்றுன்னு சொல்கிறத விட ஒரு வெறியாகவே வந்துருச்சு. சின்ன வயசுலேருந்தே கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து இந்த சமுதாயத்தை வந்து நான் உற்று நோக்கி கவனிச்சுட்டு வரேன். சின்ன சின்ன அந்த அசைவுகள் கூட நான் கவனிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயம் ஒரு கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு 30 வருஷம்னு வச்சுக்கலாம். எனக்கு இப்போ 41 வயசு. 30 வருஷத்தில் 40 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்ம சமுதாயம் வளர்ச்சி அடையவே கிடையாது. எந்த மிகப்பெரிய சொல்லும்படியான எந்த வளர்ச்சியுமே கிடையாது. அப்பேற்பட்ட பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட டைமில் நான் இன்ஜினியரிங் முடிக்கிறேன். அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறேன். ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். ஒரு நல்ல பொசிஷனில் போகிறேன். எல்லா நாட்டுக்கும் போயிட்டேன். கிட்டத்தட்ட European countries, Germany, US, Korea, Japan, கிட்டத்தட்ட எல்லா கண்ட்ரியும் கவர் பண்ணிட்டேன். நான் எந்த ஊருக்கு போனாலும் அந்த சிஸ்டமையும் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பேன். அங்கே உள்ள பொலிட்டிக்கல் சிஸ்டம்ஸ் எப்படி இருக்குது, அங்கே உள்ள அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் எப்படி இருக்குது, அங்கே அதெல்லாம் எப்படி நம்ம இங்கே வந்து கொண்டு வரலாம் அப்படின்லாம் நினைக்கிறது உண்டு ஒவ்வொரு ஊருக்கும் போகிறப்ப. அப்போ இந்தியாவுக்கு ஒரு விஷயத்த பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறப்ப நான் நினைப்பேன், நம்ம சமுதாயமே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது, அப்புறம் என்னடா இந்தியாவுக்கு பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு நம்ம சமுதாயத்துக்கு பண்ணுவோம், அப்புறம் நம்ம நாட்டுக்கு பண்ணுவோம், நம்ம ஊருக்கு பண்ணுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு. அந்த எண்ணம் தான் பார்த்தீங்கன்னா நாளடைவில் ஒரு என்ன சொல்றது, ஒரு விரக்தி, நம்ம சமுதாயம் இப்படி இருக்கேன்ற ஒரு விரக்தி, ஒரு கோபம், கோபத்தின் உச்சம்னு சொல்லலாம். ஒரு லெவலில் என்னடா இது, என்னதான் பண்றாங்க, என்னதான் பண்றாங்க, எத்தனை சங்கம், அகில இந்திய லெவலில் சங்கம், தமிழ்நாடு லெவலில் சங்கம், 100 சங்கம், 150 சங்கம், 1000 சங்கம் இருக்கியா, என்னதான் பண்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஆக்சுவலா ஒரு சங்கம்னா ஒரு விஷன் இருக்கணும், ஒரு மிஷன் இருக்கணும், ஒரு ஒரு அதாவது தொலைநோக்கு. எந்த ஒரு விஷயமுமே ஒரு தொலைநோக்கு பார்வையில் ஒரு இலக்கு ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த இலக்கு ஃபிக்ஸ் பண்ணாமல் அவன் எதை நோக்கி போயிட்டு இருக்கானே தெரியாது. நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், என்ன இலக்கு? இது சமுதாய வளர்ச்சிக்கு என்னதான் பண்ண போறீங்க? சமுதாய வளர்ச்சி இப்போ சமுதாயம் நம்ம கல்வியில் வளரணும், பொருளாதாரத்தில் வளரணும், அரசியல் அதிகாரத்தில் வரணும், அரசியல் அரசு பதவிகள் நம்மால் வரணும், நம்மளால பாதுகாப்பு வேணும், எல்லாமே வேணும். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்? யார்கிட்டையுமே அந்த கிளியர் அஜெண்டா யார்கிட்டையுமே கிடையாது. கிட்டத்தட்ட இந்த 30 வருஷமாக பல சங்கங்கள், பல இயக்கங்கள், பல கட்சிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வருவாங்க போவாங்க, வருவாங்க போவாங்க, மீட்டிங் நடத்துவாங்க, ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, சாப்பாடு போடுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மாநாடு கடைசியாக மாநாடும் போடுவாங்க, கடைசியாக ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஒரு சீட்டு வாங்க முடியாது, ஒரு அரசு பதவியில் இடஒதுக்கீடு வாங்க முடியாது, எல்லாமே மறுக்கப்படுது. கிட்டத்தட்ட இந்தியாவில் ஐயா சொன்னார், இந்தியா முழுவதும் பெரும்பான்மையான சமுதாயம் வாழும் சமுதாயம் நம்ம தான். மற்ற சமுதாயம்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பார்டர் தாண்டினா யாருமே கிடையாது. யாரும் எங்கள் சமுதாயம் இந்தியா ஃபுல்லாக இருக்குது, அடுத்த ஸ்டேட்டில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குலாம் சொல்ல முடியாது. சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது, வரலாறும் கிடையாது, அவங்க பாப்புலேஷனும் கிடையாது. அப்பேற்பட்ட சமுதாயத்துக்குலாம் இங்கே பிரதிநிதித்துவம் இருக்குது, இடஒதுக்கீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்தியா முழுவதும் பெரும்பான்மையான வாழ்கிற நம்ம சமுதாயத்துக்கு எல்லாமே உரிமைகள் மறுக்கப்படுது, பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுறதில்லை, அரசியல் அங்கீகாரம் கிடையாது, நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து வெறுமனே வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. நம்ம மக்கள் வந்துட்டு கேள்வி கேட்கறது ஆள் இல்லை. இதுக்கு பேருக்கு தான் சங்கம் இருக்கு, பேருக்கு தான் கட்சி இருக்கு. யார் கேள்வி கேட்கிறான்னு நினைக்கிறீங்க? யாராச்சும் சொல்லுங்க, யாராச்சும் கேள்வி கேட்கிறாங்களா? நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டான், யாராச்சும் போய் கேள்வி கேட்கிறோமா? சும்மா நம்ம 10 பேர் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணா இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்களா? இதுக்கு அடிப்படை என்ன? என்ன இல்லை, என்ன இலக்கு வச்சு தான் போயிட்டு இருக்கோம்? எதுவுமே கிடையாது. என்ன மிஷன், என்ன வச்சிருக்கீங்க, என்ன செயல் திட்டம் வச்சிருக்கீங்க, எப்படி அதை போய் அச்சீவ் பண்ண போறோம்? யார்கிட்டயுமே கிளியர் அஜெண்டா யார்கிட்டயுமே கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், நான் இன்னைக்கு இங்க சொல்றேன், யாராச்சும் வந்து சொல்லட்டும், நான் கிளியர் அஜெண்டா இத்தனை அடுத்த 10 வருஷத்துக்கு. இப்போ 30 வருஷமா என்ன பண்ணாங்க? எந்த இத்தனை சங்கம் இருக்கு, 150 சங்கம் இருக்கு, 10-15 கட்சி இருக்கு. 30 வருஷமா என்ன பண்ணி என்ன சாதிச்சுட்டோம் சொல்லுங்க. இல்லை நம்ம சமுதாயம் எந்த லெவலுக்கு வளர்த்துட்டாங்க 30 வருஷத்துல? 40-50 வருஷத்துக்கு முன்னாடி யாதவ் காலேஜ் கட்டியிருக்காங்க. அப்ப இருந்த சங்கம், அப்ப இருந்த கட்டமைப்புலாம் வச்சு யாதவ் காலேஜ் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துருக்கு சொல்லுங்க? பெருசா எதுவுமே நடக்கல. கூட்டம் தான் நடக்குது, வெறுமனே வெறும் மீட்டிங்ஸ், பொதுக்கூட்டம், சும்மா வெறும் வீரவசனம், காத்துலேயே பேசிட்டு போறது, ப்ராப்பராக எதுவுமே நடக்கிறது இல்லை. ஸோ அப்போ தான் யோசித்தேன், இதுக்கு சரி அவங்க வந்து பண்ணுவாங்க, இவங்க வந்து பண்ணுவாங்க. ஐயா சொன்ன மாதிரி நம்ம வரலாறுலாம் நீண்ட நெடிய வரலாறுலாம் நிறைய பெரியவங்க சொல்லி நான் தெரிஞ்சிருக்கேன், நிறைய படிச்சும் தெரிஞ்சிருக்கேன். ஒரு சில வரலாறு நம்ம வரலாறுலாம் படிக்கும்போது புல்லரிக்கும், அவ்வளோ கெத்தாக வாழ்ந்திருக்கேன். நம்மளால ஒவ்வொரு ஊர்லையும் கெத்தாக வாழ்ந்திருக்கேன். வடநாட்டிலையும் சரி, நம்ம தென்னிந்தியாலையும் சரி, வட இந்தியாலையும் சரி, நம்மளால அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அது வட இந்தியாவில ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சிங்கனன்னு ஒரு யாதவ மன்னன் பெரும் புரட்சி பண்ணியிருக்கேன்.
அவனோட வரலாறுலாம் படிச்சீங்கன்னா அப்படியே அப்படியே நரம்பெல்லாம் புடைக்கும். இங்கே அழகுமுத்து அப்படி தான். இங்கே நம்ம அழகுமுத்து எப்படி ஆங்கிலேயரை ஓட ஓட விரட்டி அடித்தானோ அந்த மாதிரி அவன் பெரிய புரட்சி பண்ணியிருக்கான் வட இந்தியாவில். இப்போ இப்படி ஒவ்வொரு வரலாறையும் படிக்கிறப்ப தான் நமக்குள்ள அந்த உணர்வு வரும், சமுதாய உணர்வு. அப்போ தான் ஒரு ஐயா சொன்னது 100க்கு 100 கரெக்டு. படிக்கிறப்ப தான் நம்ம சமுதாயத்தை பற்றி மேலும் மேலும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு அடுத்து என்ன சொல்கிறது, நம்ம ஒரு நல்ல ஒரு சமுதாய சிந்தனை வரும். நம்ம ஆண்ட இனம் மீண்டும் ஒரு ஆளக்கூடிய சூழ்நிலைக்கு எடுத்துகிட்டு வரணுன்ற அந்த எண்ணமே அப்போ தான் வரும். அதனால் ஒவ்வொருத்தரும் வரலாறையும் தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை கிட்டத்தட்ட 30-40 வருஷமாக பல அமைப்புகள், தாய் கழகம், அகில இந்திய அமைப்பு, தமிழ்நாடு அமைப்பு, மற்ற அமைப்பு, அந்த அமைப்பு, இந்த அமைப்பு, நான் கிட்டத்தட்ட. ஆனால் லோக்கலில் நிறைய பேர், நிறைய நம்ம அண்ணங்கள்லாம் சின்ன சின்ன அமைப்புகள்லாம் வச்சுருக்காங்க. அவங்களாம் எல்லாம் நம்ம மக்களுக்கு சின்ன சின்ன உதவிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நல்லா பண்ணுறாங்க. அவங்களும் நான் குறை சொல்ல விரும்பலை, நல்லா பண்ணுறாங்க. ஓகே, லோக்கலில் இருக்கிற நம்ம யாதவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய விஷயம் நடக்குது, நல்ல விஷயம் நடக்குது, சீட்டு வாங்கி தராங்க, ஒரு சில நல்ல விஷயம் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அதெல்லாம் பண்ணட்டும். ஆனால் நம்ம தமிழ்நாடு முழுவதும் யாதவர்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. 30 வருஷமா இல்லை சொல்லுவாங்க. நாங்கள் வந்து எங்கள் நிர்வாகிகள் வந்து எல்லா மாவட்டத்துலையும் இருக்காங்க, எல்லாம் இருக்குது, எல்லாம் பண்ணுறோம், பண்ணிட்டு இருக்கோம். எவனும் வரமாட்டான், பேருக்கு தான் இருப்பாங்க நிர்வாகிகள். ஸோ இந்த வலுவில்லாத கட்டமைப்பும் பிற சமுதாய மக்களோட சூழ்ச்சியும், அரசியல்வாதிகளோட சூழ்ச்சியும், அரசியல் கட்சிகளோட சூழ்ச்சியும் எல்லாம் சேர்ந்து நம்ம சமுதாயத்தை மோசமான நிலைக்கு கொண்டு போய் தள்ளிட்டாங்க. இதுக்கு நம்ம தான் முக்கிய காரணம். நம்மளோட கட்டமைப்பு வலுவில்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம தான் முக்கிய காரணம். நம்ம கிட்ட இருக்க தலைவர்களும் ஒரு காரணம். ஏன்னா ஒரு சங்கமோ, ஒரு கட்சியோ, ஒரு இயக்கமோ, ஒரு இப்போ நம்ம யாதவ சமுதாயம் எழுச்சி பெறணும், வளர்ச்சி பெறணும், நம்ம பெரிய லெவலில் வளரணும் அப்படின்னு நினச்சி நம்ம போனோம்னா நம்ம அஜெண்டா வந்து கிளியராக இருக்கணும், கிளியர் கட்டாக இருக்கணும். அதே மாதிரி நேர்கொண்ட பார்வையாகவும் இருக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு, அதான் நான் சொன்னல, ஒரு விஷன் மிஷன். அழகுமுத்துக்கோன் வரலாறை வந்துட்டு பாடத்திட்டத்தில் கொண்டு வரணும். ஏன்னா யார் யாருக்கோ பாடத்திட்டத்தில் வரலாறு கொண்டு வந்திருக்காங்க, சம்மந்தம் இல்லாத ஆட்களுக்கெல்லாம். ஆனால் முதல் சுதந்திர போராட்ட வீரன் நம்மால் வெள்ளையர் அடிச்சு விரட்டினவன் நம்மால் வீரன், இவனுக்கு வந்துட்டு கொண்டு வர்றதுக்கு தயங்குது. எல்லாமே சூழ்ச்சி. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் இனிமேல் நம்ம கேட்போம், நம்ம கண்டிப்பாக கேட்போம். ஸோ நம்ம கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணால் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அந்த வேலையை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மூணாவதாக நான் கேட்டது, நம்ம மதுரையில் தென் மாவட்டத்தில் பரவலாக நம்ம இருக்கோம். யாதவர்கள் எல்லா தலைவர்களுக்கும் சிலை இருக்குது, எல்லா சமுதாய தலைவர்களுக்கும் சிலை இருக்கிற மாதிரி எங்களுக்கு யாதவருக்கு அழகுமுத்துக்கோனுக்கு சிலை வேணும். இதை வந்து நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாளாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு அதையும் மென்ஷன் பண்ணிட்டேன். நீண்ட நாள் கோரிக்கை, நீங்கள் நிறைவேறாத கோரிக்கையை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. அதே மாதிரி நம்மளை அரசியலில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூழ்ச்சி நமக்கு. நம்ம ஜெயிக்கக்கூடிய தொகுதியெல்லாம் ரிசர்வாக மாற்றி வச்சிருக்காங்க. இதை யாரும் கேட்கறதே இல்லை, யாருமே கேட்கறது இல்லை. பர்பஸாக சுழற்சி முறையில் மாறணும். நம்ம யாதோ சமுதாயத்துக்கு வளர்ச்சிக்கு ஏதாச்சும் பண்ணாங்கன்னா ஓகே, தாராளமாக சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ அப்படின்றது பண்ணேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இந்த எழுச்சி பயணத்தை வந்துட்டு முறியடிக்கலாம், முடிவு கட்டலாம்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் சொன்னாங்களாம், அதையும் கேள்விப்பட்டேன். வாங்க பார்த்துக்கலாம், யாராக இருந்தாலும் வாங்க பார்த்துக்கலாம். நாங்கள்லாம் சாதாரண ஆள் கிடையாது. எங்கள் முப்பாட்டன் எங்கள் பாட்டன் எல்லாம் மன்னர் வம்சம். என்ன எங்களுக்கு யாதவரில் எங்களுக்கு வந்து கோனார் பட்டம் தமிழ்நாட்டில் சும்மா கிடையாது. கோனார்னா அரசன், சாதாரண அரசன் இல்ல. அரசன்னா என்னது? எல்லா தகுதியும் திறமையும் இருக்கிறவன் தான் அரசனாக முடியும். அதனால கோனாருக்கு எல்லா தகுதியும் திறமையும் எல்லா கோனாருக்குமே இருக்கு. எல்லாரும் அழகுமுத்துக்கு என்ன ரத்தம் ஓடிச்சோ அது அந்த ரத்தம் தான் நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் ஓடுது. நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் வீரமும் விவேகமும் புத்தி கூர்மையும் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. அதை வெளிக்கொண்டு வரணும். அதை கொண்டு வர்றதுக்கும் சில பயிற்சி முறைகளை அடுத்து நம்ம பண்ண போகிறோம். அடுத்த கூட்டத்தில் நிறைய அறிவிக்கிறோம். அடுத்து தொடர்ந்து எல்லாரும் ஆதரவு கொடுங்க. எல்லாரும் நம்ம சேர்ந்து ஒரு பெரிய ஒரு எழுச்சியை கொண்டு வரணும். ஒரு பெரிய நம்ம சமுதாயம் வளரணும். எல்லாரும் நல்லா படிக்கணும். அரசு பதவிகளை நம்ம ஆளுங்களை கொண்டு வரணும். அரசியல் அங்கீகாரத்துக்கு நம்ம வர்றதுக்கு நிறைய தலைவர்கள் நம்ம உருவாக்குவோம். மக்கள் பாதுகாப்புக்கு என்ன வேணாலும் பண்ணுவோம். எந்த பிரச்சனாலும் தாராளமாக சொல்லுங்கள், நம்ம பண்ணலாம், பார்த்துக்கலாம். யாதொரு எழுச்சி உறுதி நிச்சயம், வெற்றி நிச்சயம். எல்லாரும் நம்பிக்கையோடு இருங்க, வெற்றி பெறுவோம். நன்றி.
ஓ தாய் பிள்ளை தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் வண்ணம் நெஞ்சோடு.